இப்போ நான் போன போக்கில் வந்து நான் அண்ணா கேட்ட விஷயம் உனக்கு என்ன நடந்துன்னு கேட்டேன். நான் நடந்துட்டு கேட்க எனக்கு அண்ணா சொன்ன விஷயம் அடித்தவங்க சனிக்கிழமை வந்து டிக்கெட் வெட்டி போகல ஓகேன்னு சொல்லி போனவர். அதுக்கு பிறகு கோமா நிலையில வாரேருன்னு சொல்லி சொன்னா இதுக்குரிய நீதி வேணும். இப்படிதான் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஜெயில் கார்ட்ஸ் வந்து சொல்லுது நீங்க பிணைய வைங்கன்னு சொல்லி, அவங்களுக்கு நாங்களே ஏன் பிணை வச்சு கொடுக்கணும், என்னத்துக்காக பிணை வச்சு கொடுக்கணும்? உலகாலமும் காப்பாற்றி தரணும் காப்பாற்றி தரணும் தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனா இப்ப சொன்ன விஷயமாவே என்னன்னு சொல்லி சொன்னா உயிரை காப்பாற்ற இல்லாத அவர் மேக்சிமம் 3 மாதம் தானு சொன்னாச்சு. தெரியல என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும், என் அண்ணா உயிரோட காப்பாற்றணும். நான் என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், எனது அண்ணா வந்து இப்போ சிறைச்சாலையில் இருந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறார். அதுக்குரிய காரணத்தை வந்து நான் சொல்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், எனக்கு இதுக்கு ஒரு நீதி வேணுமன்றதுக்காக வந்து நான் வந்து மீடியாவுக்கு வந்திருக்கிறேன். என்ன விஷயம் நடந்ததுன்னு சொல்லி நான் ஒருக்கா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். 11ஆம் மாதம் 6ஆம் தேதி அண்ணாவை வந்து பிடிச்சிட்டு போனது ஒரு வழக்கொண்டுக்காக. அதாவது 2021ஆம் ஆண்டு ஒரு நடந்த ஒரு அடிபாட்டு கேஸ். அதாவது அந்த அடிபாட்டு கேஸில் வந்து அவர் வந்து 2-3 கேஸுக்கு வந்து போக இல்லை, வழக்குக்கு போகாதால இவரை வந்து முரண்டில் வந்து 11ஆம் மாதம் 6ஆம் தேதி வந்து பிடிச்சி கொண்டு போனவங்க புதுக்குடியிருப்பு போலீஸ். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிடிச்சி கொண்டு போய் அங்கே வந்து அவர் வந்து 11ஆம் மாதம் 6ஆம் தேதி நைட் அமர்த்தப்பட்டு வந்து அண்ணா வந்து கால் பண்ணி அம்மாவுக்கு சொன்ன விஷயம், எனக்கு வந்து இப்படி ஒரு அடிபாட்டு கேஸ்லேயே அம்மா என்னை பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க, இந்த வருஷத்தோட இது முடியுது தானே, நான் போலீஸில் இருக்கிறேன், என் ஃபோனை நீ வேலை செய்யாதன்னு சொல்லி போட்டு அண்ணா எங்களுக்கு வந்து தகவலை வந்து தெரிவித்தவர். ஆனால் 11ஆம் மாதம் 7ஆம் தேதி வந்து கோர்ட்ஸுக்கு வந்து அண்ணாவை கூட்டிகிட்டு போனவங்க முல்லைத்தீவு கோர்ட்ஸுக்கு. அப்போ நாங்கள் வந்து வீட்டு தரப்பாக வந்து எங்களோட மூத்த அண்ணா வந்து போனவர். 11ஆம் மாதம் 7ஆம் தேதி கூட்டிக் கொண்டு வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை கூட்டிக் கொண்டு போய் அங்கே வந்து கோர்ட்ஸ் மூலம் வந்து இவருக்கு வந்து பொரன் தானே பிடிச்சது, அதால் வந்து இவர் ஒரு 11 நாள் வந்து ஜெயிலுக்கு போட்டு தான் எடுப்போம்னு சொல்லி யாழ்ப்பாண ஜெயிலுக்கு வந்து அனுப்பினவங்க வெள்ளிக்கிழமை பின்னேரம், வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி பின்னேரம் அனுப்பி இவரை வந்து ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகு வெள்ளிக்கிழமை நைட் 10 மணிக்கு யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் வந்து இவர் அட்மிஷன், தலையில் ஒரு சின்ன ஒரு காயத்தோட, அந்த காயத்தோட அந்த ஃபோட்டோ வந்து இப்போ நான் என்னோட ஆதாரமாக நான் வச்சிருக்கிறேன். அதை ஏன்னு சொல்லி சொன்னால், சனிக்கிழமை விடிய மதியம் 1 மணி அளவுக்கு எங்களுக்கு கோல் ஒன்று வந்தது. கோல் வந்து சொன்னது, தாங்கள் ஜெயிலுக்கு கதைக்கிறோம், இப்படி உங்களோட அண்ணாக்கு வந்து ஜெயிலில் வந்து மாடியில் விழுந்து தலையில் ஒரு காயத்தோட 30ஆம் நம்பர் போர்டில் வந்து அவர் இருக்கிறார், வந்து பார்க்க சொல்லி. அப்போ நான் தான் மதியம் எனக்கு சொன்னது சனிக்கிழமை மதியம் 1 மணிக்கு, நான் போனது பின்னர் 1 மணிக்கு பஸ் ஏறி நான் பின்னேற பார்வைக்கு போயிட்டேன் அண்ணா அடிக்கு. அண்ணா அடிக்கு போக அங்கே வந்து போர்டில் அண்ணா இருந்தவர், இருக்க விலங்கோடு தான் இருந்தவர்.
தலையில சின்ன ஒரு காயம், 4 தையல் போடுறபடி அண்ணா வந்து படுத்திருந்தவர். அப்போ நான் போன போக்கில் வந்து நான் அண்ணா கேட்ட விஷயம், உனக்கு என்ன நடந்துன்னு கேட்டேன். நான் நடந்துட்டு கேட்க எனக்கு அண்ணா சொன்ன விஷயம் அடித்தவங்க அவ்வளோ கதையும் தான் என்னோட கதைச்சது. ஏனண்டா பக்கத்தில் ஜெயில் கார்டு இருந்தது, டாக்டராக அந்த டைம் பார்க்க வந்த டைம் என்ன வந்து மேலதிகமாக அவரோட கதைக்க விடையில என்ன வெளியில் போக சொல்லிட்டாங்க. அப்போ நான் வந்துட்டேன். வந்துட்டு பிறகு நான் ஞாயிற்றுக்கிழமை விடியன்னு சொல்லிச்சுன்னா 9ஆம் தேதி விடிய அண்ணாவை நான் நின்று ஹாஸ்பிட்டலில் தான் நின்று அண்ணாவோட பார்த்தேன். நான் அண்ணாவோட கதைச்சு நான். அப்போ அண்ணா வந்து அதுக்கு பிறகு அண்ணா அந்த கதைகள் எல்லாம் மாறாட்டம். வலிக்கு விழுந்தேன்னு சொன்னதும் மற்றது வலிக்கு விழுந்தேன்னு சொன்னேன்ட்டு அந்த என்ன ஹாஸ்பிட்டலுக்கு விழுந்ததால தான் நான் வந்தேன் நான் சொன்னேன். அப்படி மாறாட்ட கதையெல்லாம் அண்ணா வந்து கதைச்சவர். அதுக்கு பிறகு நான் ஸ்கேன் பண்ணி தலையில வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை மதியம் டிக்கெட் வெட்டி ஜெயிலுக்கு கொண்டு போனவே. ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகுதான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனேன். அப்ப நான் அண்ணாட்டு சொல்லி போட்டு போன விஷயம், மோசன் போட்டு எடுக்கலாம் செவ்வாய்க்கிழமை நான் லோயரோட கதைச்சிருக்கிறேன், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவர் கொண்டு வந்து தர சொல்லி இருக்கிறார், செவ்வாய்க்கிழமை விடிய மோசன் போட்டு எடுக்கிறேன்னு சொல்லி இருக்கிறேன், நீ யோசிக்காம போ என்று சொல்லி போட்டு தான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனேன். போன பிறகு திங்கக்கிழமை விடிய எங்களுடைய அப்பாவை நாங்கள் கோர்ட்ஸுக்கு அனுப்பி இங்கே ஜெயிலுக்கு அனுப்பினாங்க. என்னன்னு சொல்லி சொன்னால் அண்ணாவை ஒருக்கா போய் பார்த்துட்டு அவன் யோசிப்பான், போய் விஷயத்தை சொல்லிட்டு வாங்க, மோசன் போட்டு செவ்வாய்க்கிழமை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அப்பாவை அனுப்பினாங்க. அப்பா வந்து 8 மணிக்கே போயிட்டார் திங்கக்கிழமை 10ஆம் தேதி. போய் அங்கே 5 மணி மட்டும் அப்பா இருந்தவர். அவங்க வந்து இவற்றை விஷயத்தை பற்றி எதுவுமே கதைக்க இல்லை, போயிருங்க போயிருங்கன்னு சொல்லி இவர் 5 மணி மட்டும் அங்கே இருந்தவர். இருந்துட்டு கடைசியில தானே அவங்க சொல்றாங்களா அவர் இல்லை ஹாஸ்பிட்டலில் என்று சொல்லி சொன்னவங்களா. ஆனால் அப்பா வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து தேடி இருக்கிறார், இல்லை அவர் விட்டுட்டு 5 மணி 6 மணிக்கு பஸ் ஓட்டம் இல்லைன்னுட்டு புதுக்குடியிருப்புக்கு வந்துட்டார். அப்போ நாங்கள் செவ்வாய்க்கிழமை விடிய எப்படியும் மோசன் போட்டது தானே முல்லைத்தீவுக்கு கொண்டு வருவாங்களேன்ற ஒரு நம்பிக்கையில் வெயிட் பண்ணினாங்க. வெயிட் பண்ண ஆனால் எனக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை விடிய ஒரு 5:30 6 மணிக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. தாங்கள் ஜெயில் கார்டு கதைக்கிறோம், உங்களோட அண்ணாவை வந்து வலிப்பு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணியிருக்கிறோம், ஐசியூவில் கொஞ்சம் சீரியஸான நிலைமை என்று சொல்லி சொன்னவங்க. இப்போ நாங்கள் அந்த டைம் வந்து கேள்விப்பட்ட உடனே கோர்ட்ஸுக்கும் பெற சொன்னது தானே. அப்போ 8 மணிக்கு எங்களோட மூத்தண்ணாவை போக சொல்லி போட்டு மற்ற நாங்கள் எல்லாரும் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் 11ஆம் தேதி வந்து பார்த்ததுல இருந்து இதுவரைக்கும் இப்போ சரியா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கிட்ட அவர் வந்து கோமால இருக்கிறார். அப்போ கோமால இருக்கிறவர் வந்து 7 நாள் வந்து கோமால இருந்தது, 7 நாளைக்கு பிறகு வந்து ஐசியூல வச்சிருக்கலாதாமான்னு சொல்லி இப்போ ஓட் நம்பர் 7க்கு மாத்தி இருக்கு. இதுவரைக்கும் எங்களுக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாது. ஆனால் டாக்டராகள்ட்ட கேட்க சொல்லினோம், அதை ட்ரீட்மெண்ட் நடக்குது, இதுக்குரிய இது வந்து இப்போதைக்கு சொல்லலான்னு சொல்றாங்க. ஆனா இப்ப கடைசி கட்டத்தில் அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு பிறகு திங்கக்கிழமைக்கு பிறகுவே தலை சிடி ஸ்கேன் எல்லாம் பண்ணி இப்போ எங்களுக்கு சொல்ற விஷயம் என்னண்டா, டாக்டராக அவங்களுக்கு தலையில வந்து அங்கங்க வந்து கலங்கள் வந்து இறந்திருக்குது, மூளையில ஒரு பகுதி தான் வேலை செய்யுது. அந்த மூளையில ஒரு பகுதி வேலை செய்யற இடத்துல ஆப்ரேஷன் செய்யணும். ஆனா அந்த ஆப்ரேஷன் செய்யுதுன்னு சொன்னா இவர் வந்து ஒரு சுய நினைவுல இருக்கணும். ஆனா கோமா நிலையில இருக்கிறபடியே இவருக்கு ஆப்ரேஷன் செய்யலாது. அதால வந்து இவரை காப்பாற்றுற கஷ்டம். 95% வந்து காப்பாற்றுறதுன்றது சரியான மோசமான நிலைமை தான் என்று சொல்லி எங்களுக்கு வந்து இப்ப வந்து அப்படியான ஒரு காரணத்தை சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் என்றது ஒன்று வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா எங்களோட அண்ணா வந்து புடிச்சு கொண்டு போவைக்கல, புதுக்குடியிருப்பு போலீஸ்ல புடிச்சு கொண்டு போவைக்க சுகதகியா இருந்தவர். அதோட வந்து சனிக்கிழமை வந்து டிக்கெட் வெட்டி போவைக்கல ஓகேன்னு சொல்லி போனவர். அதுக்கு பிறகு கோமா நிலையில வாரேருன்னு சொல்லி சொன்னா இதுக்குரிய நீதி வேணும். இப்படிதான் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஆனா இப்ப உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது என் அண்ணா. அதால எனக்கு இதுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லி தான் நான் இந்த மீடியாவுக்கு நான் வந்திருக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஒரு நீதி எங்களுக்கு இருக்கா வேண்டி தரணும். எங்களுக்கு நாங்கள் இதுக்குரிய நடவடிக்கை வந்து நாங்கள் நிறைய இடத்துல நாங்கள் போய் கேஸுகள் போட்டிருக்கிறோம். என்ன செய்கிற எது செய்கிறேன்னு தெரியாம நிறைய இடத்துல இந்த தகவலை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். கடைசி தான் அந்த மீடியாவுக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நீதி வேணுமன்றதுக்காக உயிரை காப்பாற்றி தரணுமெண்டு உலகாலமும் காப்பாற்றி தரணும் காப்பாற்றி தரணுமென்று தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ சொன்ன விஷயமாவே என்னன்னு சொல்லி சொன்னால் உயிரை காப்பாற்ற இயலாது, அவர் மேக்சிமம் 3 மாதம் தானு சொன்னாச்சு. நேற்றையில இருந்து இது வரைக்கும் நானும் ஓடாத ஓட்டம் இல்லை, இங்கே எல்லாம் போய் நான் வந்துட்டேன். ஆனால் இதுக்குரிய ஓட்டம் எனக்கு தெரியலை, என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியலை. எனக்கு இதுக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும். என் அண்ணா உயிரோட காப்பாற்றணும். நான் பர்லஸ் ஆயிட்டேன்னு டாக்டர் சொல்றேன், பர்லஸ் ஆயிட்டேன், அவர் இயங்க மாட்டேன்னு சொல்லி. அப்ப நான் கேட்ட விஷயம் இப்ப வந்து டாக்டராக சொல்லிச்சுன்னா நீங்க டிக்கெட் வெட்டி மாஞ்சோலைக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி. மாஞ்சோலைக்கு எப்படி நீங்க கொண்டு போறது? ஒரு முள்ளியவளையில இருந்து முள்ளியவளை மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல்ல இருந்து யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு ஏத்துறாங்கன்னு சொன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஏத்துறாங்க, ஓகே. ஆனா யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்ப உங்க லோக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்கன்னு சொன்னா ஏழாதுன்ற ஒரு கட்டத்துல தான் அந்த கதையை சொல்றாங்க. எங்களுக்கு அது விளங்குது. சரி, அவங்க வந்து டிக்கெட்டை வெட்டி கொண்டு போங்கன்னு சொல்றாங்க. இந்தியால வந்து ஜெயில் கார்ட்ஸ் வந்து சொல்லுது நீங்க பிணைய வைங்கன்னு சொல்லி. அவங்களுக்கு நாங்களே ஏன் பிணை வச்சு கொடுக்கணும்? என்னத்துக்காக பிணை வச்சு கொடுக்கணும்? ஏன்னு சொல்லி சொன்னா பிணை வச்சு கொடுத்தா அவங்க தப்பிக்கலாம். எங்களுக்கு என்ன வேணும்? எங்களுக்கு நீதி வேணும். எங்களோட கையிலேருந்து கொண்டு போன எங்களோட அண்ணாவை, சுகதாகியா கொண்டு போன அண்ணாவை இப்ப கோமாவில போட்டுட்டு அவருக்கு உயிருக்கு எந்த வித இதுவும் இல்லாம இருக்கு. எங்களுக்கு நீதியா இருக்கா நீங்கள் வேண்டி தரணும்ன்றதை நான் கூறி முடிக்கிறேன்.